Hi friends, good morning. எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? எங்கள் ஊரில் நைட் ஃபுல்லாக மழை, காலை நல்லா பனி இறங்கி மழை தூத்தல் போட்டுக்கிட்டே இருந்துச்சு. இன்றைக்கும் நல்லா மழை பெய்யும் போல். அதுக்கப்புறம் வந்து காஃபி போட்டு எல்லாருமே குடிச்சிட்டு நானும் ஸ்ரீகுட்டியும் கொஞ்சம் ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்தோம். காலையில் எழுந்திரிச்சோன்னே பிள்ளை நல்லா ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஹஸ்பண்ட்க்கு கவுனி அரிசி கஞ்சி வச்சு கொடுத்தாச்சு. குடிச்சிட்டு அவங்க கடைக்கு கிளம்பிட்டாங்க. அவங்க கடைக்கு கிளம்புனதுக்கப்புறம் கிச்சனை க்ளீன் பண்ணி பாத்திரம்லாம் விளக்கி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி பாத்திரம்லாம் விளக்கி வச்சுட்டு காலைல எங்களுக்கு சாப்பாடு இட்லியும் இட்லி சாம்பாரும் தான் வச்சுருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. நல்லா சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தோம். பேசிட்டு வெளியே போய் பார்த்தா நல்லா மழை பெஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. சரி, இன்றைக்கி ஃபுல்லாக மழையிலே தான் ஓடும் போல் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு நியூஸ்லாம் பார்த்துட்டு இருந்தோம். எங்கே பார்த்தாலும் நல்ல மழை அப்படின்னு சொன்னாங்க. எல்லோரும் சேஃபாக இருங்க, குழந்தைங்களையெல்லாம் பத்திரமா பார்த்துங்க. வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள்.